உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு: தும்பை பூ, செம்பருத்தி மலர், சங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மாவிலை, அருகம்புல், வில்வ இலை ஆகியவை விநாயகரை அர்ச்சனை செய்யவும் மாலையாக அணிவிக்கவும் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது என்று விநாயகர் புராணத்தில் கூறப்பட்டு உள்ளது. அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் நிச்சயம் கிட்டும். இரண்டாவது பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/8/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 17வது நாள், சிவராத்திரி, ராமேஸ்வரம் பர்வத வர்த்தினி அம்மன் தங்கப்பல்லாக்கில் பவனி, திருவாடனை சிநேகவல்லி அம்மன் கிளி வாகனத்தில் திருவீதி உலா. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. இன்றைய திதி திரியோதசி மாலை 4:48 வரை.
நட்சத்திரம் திருவாதிரை மதியம் 12:59 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு துர்க்கையை பூஜிப்பதால் ஏற்படும் நன்மைகள். யார் ஒருவர் ஒரு வருடம் துர்க்கையை தொடர்ந்து பூஜித்து வருகின்றாரோ அவருக்கு முக்தி கைவசமாகும். செவ்வாய்க்கிழமைகளிலே துர்க்கை அம்மனை வழிபடுவது மிகவும் நன்று. அஷ்டமி தினத்திலே துர்க்கைக்கு அரளி, ரோஜா, செந்தாமரை, செம்பருத்தி போன்ற சிவப்பு புஷ்பங்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அதோடு சிவப்பு வஸ்திரம் அம்பாளுக்கு அணிவிக்கலாம். துர்க்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சண்டிகை தேவி சகஸ்ர நாமம் கொண்டுதான் அர்ச்சனை செய்ய வேண்டும். இவை சக்தி வாய்ந்தது. துர்க்கையை வழிபடும் போது துர்கா சப்தசதி என்ற 700 ஸ்லோகங்கள் படிப்பது நல்லதொரு மன அமைதியை தரும். உங்கள் மனதிலே உள்ள கவலைகள் நீங்கவும், நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள். பரசுராமருக்கு அமரத்துவம் அளித்தவள் துர்காதேவி. துர்க்கையை அர்ச்சிப்பவர்களுக்கு பயமோ மன தளர்ச்சியோ சோகமோ ஏற்படுவது இல்லை. ஸ்ரீ துர்காவை பூஜை செய்தவன் சொர்க்க சுகத்தை அனுபவித்து பின் நிச்சயமாக மோட்சத்தை அடைவார். ஒரு வருடம் துர்க்கையை பூஜித்தால் முக்தி கண்டிப்பாக கிடைக்கும். முக்தி கைவசமாகும். தாமரை இலையில் தண்ணீர் போல துர்கா அர்ச்சனை செய்பவரிடம் பாதகங்கள் எல்லாம் தங்குவதே இல்லை. தூங்கும் பொழுது, நின்ற பொழுது, நடக்கும் பொழுது கூட தேவியை துர்க்கையை வணங்குபவனுக்கு சம்சார பந்தம் ஏற்படுவது இல்லை. ஸ்ரீ துர்கா தேவிக்கு மிக பிடித்த புஷ்பம் நீலோத்தபரம். இது எல்லா புஷ்பங்களை விட 100 மடங்கு உயர்ந்தது. இந்த மலர்களை கொண்டு துர்க்கை அம்மனை வழிபடுவது மிகவும் நன்று. துர்கா என்ற சொல்லிலே இத், உ, இர், இக், ஆ என்று 5 அட்சரங்கள் உள்ளன. இத்து என்றால் அசுரர்களை அழிப்பவர், ஊ என்றால் விக்னத்தை இடையூறை அகற்றுபவர், இர் என்றால் ரோகத்தை விரட்டுபவர், இக்கு என்றால் பாவத்தை நலிய செய்பவர், ஆ என்றால் பயம், சத்ரு இவற்றை அழிப்பவள் என்பது பொருளாகும். யார் ஒருவர் துர்க்கையை தினசரி வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு ராகு என்ற கிரகத்தால் தொல்லை எப்பொழுதும் வராது.
நான்காவது பகுதியாக திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பிலே இப்பொழுது நாம் நான்காம் பாவம் என்று சொல்லப்பட்ட அந்த பாவத்தை விவரமாகவும் விளக்கமாகவும் விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம். 4 என்றால் சுகஸ்தானம் என்று கூறுகிறார்கள். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் மற்றும் அன்னையை பற்றி கணிக்கின்ற இடம், வாகனத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், மேலும் நம் கல்வி நிலைகளை எந்த படிப்பு படித்தால் சிறப்பு என்று சொல்லுகின்ற பகுதியாகவும் இது இருக்கிறது. சூரியன் பலம் பெற்று செவ்வாய் பலம் பெற்று இருக்க அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவராய் வர முடியும். சர்ஜன் என்று கூறுகிறார்களே அந்த மருத்துவர். வாக்கு ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்வை பெற்றார். வழக்கறிஞராய் வாதாட முடியும். இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் சந்திரன் சனி பலம் பெற்று இருக்க, குரு பலம் பெற்று இருக்க சிறந்த வழக்கறிஞராய் வர முடியும். குரு சட்ட அறிவை தருபவர், செவ்வாய் தர்க்க அறிவை தருபவர், புதன் பேச்சாற்றல். ஆக குரு செவ்வாய் புதன் பலம் பெற்றிருக்க சிறந்த வழக்கறிஞராய் வர முடியும். ஆடிட்டராகிய புதன் ஐந்தாம் ஸ்தானம், ஐந்தாம் அதிபர், ஒன்பதாவது ஸ்தானம், ஒன்பதாம் அதிபர். எனவே 1, 5, 9 ஆகிய வீடுகள் அதன் அதிபர்கள் பலம் பெற்றிருக்க ஆடிட்டராய் வர முடியும். IAS IPS என்ற பதவியை விரும்புபவர்கள் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்க வேண்டும். லக்ன பலம் அதிகமாக இருக்க வேண்டும். குறிப்பாக செவ்வாய் பலம் பெற்றிருக்க வேண்டும். இவர்களால் IAS IPS என்ற படிப்பு மிக சுலபமாக படிக்க முடியும். செவ்வாய் 3, 6, 10, 11 பலம் பெற்று குரு பார்வையை பெற்றிருக்க ஒன்பதாவது வீடு கெடாமல் இருக்க சுபகிரகம் பார்க்க இவர்களாலும் IAS IPS என்ற உயர்ந்த படிப்புக்கு வர முடியும். போலீஸ் அதிகாரியாய் வர கஜகேசரி செவ்வாய் பலம் பெற வேண்டும். லக்னாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பலம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி இருப்பவர்கள் போலீஸ் மேல் அதிகாரிகளாய் வர முடியும். இந்த தொடர்ச்சி நாளைய தினமும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். அதிலே இந்த பாவத்தினுடைய பலாபலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நாளைய தினம் வீடு கட்டுவதற்கான அமைப்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாம் பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே கோச்சார பகுதியாக இது இருக்கிறது. சனி சூரியன் உங்கள் பக்கம்தான் இருக்காங்க, கவலை எதுக்கு? திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், செல்வம் அதிகரிக்கும். ஆகஸ்ட் மாதத்திலே சூரியன் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் பெயர்ச்சி அடைவார். சூரியனின் இந்த பெயர்ச்சியால் சனி பகவானால் சமசப்தமான ஒரு யோகம் உண்டாகும், சூழ்நிலை உருவாகும். சனி சூரியன் எந்த ராசிக்காரர்களுக்கு பலனை கொடுப்பார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பு வேத ஜோதிடத்தில் சனி மெதுவான கிரகமாக கருதப்படுகின்றார். சனி தற்பொழுது கும்ப ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகஸ்ட் மாதத்திலே சூரியன் உட்பட பல கிரகங்கள் கடந்து செல்லும். சூரியன் ஆகஸ்ட் 16ஆம் தேதி தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் நுழைந்து செப்டம்பர் 16 வரை அந்த ராசியிலே நீடிப்பார். சனி மற்றும் கும்ப ராசி இருவரும் தங்கள் ராசியில் 7ஆம் வீட்டில் இருந்து ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வார்கள். சூரியன் மற்றும் சனியின் இந்த நிலை சமசப்தம யோகத்தை உருவாக்கும். சூரியன் மற்றும் சனியின் தாக்கத்தால் உருவான சமசப்தம யோகம் 3 ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமாக இருக்கும். எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். முதலிலே ரிஷபராசி. சூரியன் சனி ஒன்றாக சேர்ந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். வரப்போகும் ஆண்டில் உங்கள் வருமானம் அதிகரிப்பதன் மூலமாக பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. முதியோர்களுடைய ஆசி கிடைக்கும். இந்த காலகட்டம் வர்த்தகம் செய்பவர்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது மகரம். மகரத்துக்கு நல்ல பலனை தரும். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து உங்கள் வங்கி இருப்பை அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்கின்ற வாய்ப்புகளை உண்டு பண்ணும். உத்தியோகத்தில் இருப்பவர்களால் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய இயல்பு மற்றும் ஆளுமையால் மக்கள் ஈர்க்கப்படுவார். அடுத்தது kumbam. கும்ப ராசியிலே சனி பெயர்ச்சி அடைகின்றார். சூரியன் மற்றும் சனியால் உருவாக்கப்பட்ட சமசப்தம யோகம் உங்களுக்கு ஒரு வரத்தை விட குறைவாக இருக்காது. வரப்போகும் ஆண்டில் உங்கள் செல்வம் அதிகரிக்கும். வேலை தேடும் பூர்வீக காரர்களுக்கு, இந்த கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மகரம் மற்றும் மகர ராசிக்காரர்களுடைய அதிபதி சனி. சனி பகவான் இந்த கும்பத்திற்கும் மகரத்திற்கும் அவர்தான் ராசி அதிபதி. சனியின் இந்த ஏழரை காலத்திலே, பாத சனி காலத்திலே இவர்களுக்கு கெடுதல்களை கொடுத்தாலும் அவர்தான் நல்லதை செய்ய போகின்றார் என்பதை நீங்கள் உங்கள் மனதிலே நிறுத்தி கொள்ள வேண்டும். இதுவரை நாம் பார்த்த பலன் பொதுவானது என்றாலும் கூட இதை கேட்கின்ற பாக்கியத்தை பெற்ற பாக்கியவான்களே புண்ணியவான்களே. மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் 12 ராசிகளுக்கும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனோடு நிறுத்தி கொள்ளாமல் பரிகாரங்களும் பலன்களும் ஜோதிட குறிப்பு, மேலும் கோச்சார குறிப்பு என்றெல்லாம் இந்த பகுதி ஜோதிடர்களுக்கு தீனி போடுகின்ற பகுதியாக இருக்கிறது. மற்றவர்களுக்கும் இது ஒரு அருமையான பதிவாக இருக்கிறது. ஆகையால் தொடர்ந்து இந்த தினப்பலனை நீங்கள் கேட்டு வரும் பொழுது ஜோதிட தெளிவு பெறுகின்றீர்கள், ஜோதிடத்திலே பொலிவு பெறுகின்றீர்கள், ஜோதிடத்திலே வல்லமை பெறுகின்றீர்கள். பொது பலனாக இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த 5வது பகுதியை நிறைவு செய்து 6வது பகுதி, கடைசி பகுதி, அந்த பகுதியிலே தினப்பலன் பொது பலன் 12 ராசிகளுக்கும் மேலும் 27 நட்சத்திரங்களுக்கு தனி பலன் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. எதிர்ப்புகள் அடங்கும், நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும், உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும், நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளால் உதவியை சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும், உழைப்பால் உயரும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள்.
நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் செலவுகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரலாம். அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. மனதில் அவ்வப்போது நிலைமையை சமாளித்து விடலாம் என்ற தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை ஏற்படும். அலைச்சலை தவிர்க்க முடியாது. எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகம் இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க மறுப்பது சிலருக்கு கவலை அளிக்கும். எனினும் இறுதியில் எதிர்நீச்சல் போட்டாவது எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை போராடி காப்பாற்றுவீர்கள். செலவுகள் மட்டும் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரை ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ள பாருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்பட இடம் உண்டு. முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடியுங்கள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு வேலை பளு அதிகரிக்கும். சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரும். அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. மனதிலே அவ்வப்போது நிலைமையை சமாளித்து விடலாம் என்ற தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சலை தவிர்க்க முடியாது. எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். வேலையாட்களை ஒத்துழைப்பு மறுப்பது சிலருக்கு கவலை அளிக்கும். எனினும் இறுதியில் எதிர்நீச்சல் போட்டாவது எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். புனர் பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை போராடி காப்பாற்றுவீர்கள். செலவுகள் மட்டும் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ள பாருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்பட இடம் உண்டு. முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடியுங்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பணியில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார்கள். இதனால் ஆறுதல் அடைவீர்கள். சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்பு கூட ஏற்படும். எனினும் எப்போது பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமே ஆக இடம் உண்டு. மாணவர்கள் நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கள். சில சோதனைகளை கடந்துதான் முன்னேற வேண்டிய நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு.
பணியில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் கூட ஏற்படும். எனினும் எப்படி பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமாக ஆக இடம் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மாணவர்கள் நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கள். சில சோதனைகளை கடந்துதான் நீங்கள் முன்னேற வேண்டிய நாளாக இது இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெரும் மூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாக உயரும். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாறுதல் கூட ஏற்படும். சிலருக்கு வேறு ஒரு நல்ல இடங்கள் வேலைக்கு மாறுவார். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்கப்பெறும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறையும் அல்லது நீ மொத்தத்தில் நன்மைகள் நடந்தேறும் நல்ல நாள். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெரும் மூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாக உயரும். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் கூட பாக்கியம் கூட கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய இடத்திலே இடமாறுதல் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலர் வேறு ஒரு நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்கப்பெறும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறையும் அல்லது நீங்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடந்தேறும் நல்ல நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று மாணவர் மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகளை அறிவிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்தவரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையிலே குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மாணவ மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் கவர சில சலுகைகளை அறிவிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் லாபம் சற்று குறைய வாய்ப்பு உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். முடிந்தவரை யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்த மாட்டில் குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று சகல விதங்களிலும் அனுகூலமான பலன்தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும்.
மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தேவைகள் நல்லபடியாக பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்தபடியாக இருக்கும். மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூட நல்லபடியாய் கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்பட இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சகல விதங்களில் அனுகூலமான பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றியை காணும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தேவைகளை நல்லபடியாய் பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்து மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனைத்து காரியங்கள் நல்லபடியாய் கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்பட இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு வேல்மாறல் அல்லது கந்த சஷ்டி கவசம் இதை பாராயணம் செய்து தொடர்நிலை முருகனின் வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக வழங்கும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்து வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கும் வியாபாரத்து வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஒத்துழைப்பார். தன்னம்பிக்கை பிறக்கும். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாக மாறுவார். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். தன்னம்பிக்கை பிறக்கும்.
கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புத்திசாலிதனமாகவும் கவர்ச்சியாக பேசி காரியத்தை சாதிக்கும். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாகவும் கவர்ச்சியாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதி பைசல் செய்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களாக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள் இது. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.